வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் வல்லவன் ஒருவன் படத்துல இருந்து நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என்ற பாடல். இந்த பாடல் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. T M Soundararajan, P Susheela அவர்களும் பாடியிருக்காங்க. ஜெய்சங்கரும் எல் விஜயலட்சுமி நடிச்சிருப்பாங்க. வேதா அவர்கள் இசையமைச்சிருப்பார். இந்த பாடலில் என்ன ஒரு சிறப்புனா, நானும் வந்து ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள் வால்முகத்தை பங்கயம் என்றெண்ணி படிவண்டை செங்கையால் காத்தாலை கைமலர் காந்தலை காந்தல் எனும் பாய்தலுமே வேத்தலை கான் என்றான் வேந்து. அதாவது நள சக்கரவர்த்தி வந்து அவளோட மனைவி தமயந்திக்கை கூட்டுமை காட்டுறான் சோலையில், இங்கே வாயே என்ன நடக்குது பாரேன் அப்படின்ட்டு. அந்த பெண் வந்து அந்த பெண்ணோட முகத்தில் வண்டு வந்து மோதுது, பூன்னு நினச்சிக்கிட்டு, தாமரை பூ என்று நினச்சிக்கிட்டு அதை வந்து அவள் தள்ளி விடுறா. அவள் கையை செங்க செங்காந்தல் மலர்னு நினச்சிட்டு அந்த கையையும் மொய்க்குது. அவள் பயந்து போய் வேர்த்து விறுவிறுத்து நிற்கிறா பாரேன் அப்படின்னு சொல்லி தமயந்திக்கிட்ட நலன் சொல்கிற மாதிரி அந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க நளவெண்பால. அதை கவியரசர் அதை வந்து ஒரு முன்னோக்கமாக எடுத்துக்கிறாரு, இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறாரு. அதையே எழுதலை, அதை முன்னோக்கமாக எடுத்துக்கிட்டு வேற ஒரு காட்சியாக வந்து ஒரு எழுதுறாரு. என்னென்னா, அந்த காதலன் வந்து ரொம்ப நேரமாக பூ ஒன்று வச்சுட்டு காத்துட்ருக்காரு சோலையில். நான் வந்து உனக்காக என் மகாராணி நீ தானே, உனக்காக நான் பார்த்துட்டு ஓடோடி வந்தனே, நீ இல்லையே நீ. அந்த பெண் வந்து அவன் கா காத்துட்டு இருக்கும்போது அந்த பெண் பின்னால் வந்து சேர்ந்துக்கிறான். அப்போது த தாமதமாக வர்றதுனால அவனுக்கு கோவம் வருது. நான் உனக்காக வந்து மலர் வச்சுட்டு இங்கே தனியாக இருக்கிறேன், உனக்காக நான் ஓடோடி வந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து வந்து வேணும் மெல்லமாக வர்றியே, ஏன் இப்படி வர்ற அப்படின்னு சொல்லி அவர் கோச்சிக்கிறார். கோச்சிக்கும் போது அவங்க வந்து, நீ இல்லாமல் நான் யாருக்காக உறவாட வந்தேன், நான் உன்னை பார்க்க தானே வந்தேன், நான் அதுக்கு போய் இப்படி கோச்சிக்கிறியா, என்ன நடந்தது தெரியுமான்னு சொ அப்படின்னு சொல்ல வரேன். சொல்ல வந்தவொடனே, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன் அப்படின்னு அவர் பாடுறாரு. அவங்க நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் தான், நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன், தோழி யாரையும் கூட கூட்டிகிட்டு வரான், நான் மட்டும் வந்திருக்கேன், அதுக்கு போய் இப்படி கோச்சிக்கிறியா, என்ன நடந்துக்கு தெரியாமே நீ பாட்டு கோச்சிக்கிறியா அப்படின்னு அவன் சொல்ல வரான். அப்போது அவர் கேட்குறாரு, சரி என்ன அப்படின்னா நடந்து, நீ வர்ற வழியில் என்ன நடந்து, உன்னை யார் பார்த்தாங்க, உன்னை என்ன வலைக்காரத்தில் என்ன பண்ணாங்க, உன்னை வந்து கூந்தல் இப்படி தலைவிரி கோலமாக வர்ற அளவுக்கு என்ன நடந்தது, அதை சொல்லு எனக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ இந்த பெண் சொல்கிறா, பொன் வண்டொன்று மலரென்று என் முகத்தோடு மோத நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக ஓட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் விரைந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. நான் வந்தேன் தெரியுமா, அப்போது ஒரு வண்டு என்ன பண்ணுச்சு, மலரென்று எண்ணி என் முகத்தோட மோதிச்சு தெரியுமா. நான் பயந்துட்டேன். நான் என்ன பண்ணேன், நான் வலை கொண்ட கல்ல கையால் மெதுவாக ஓட நான் மெல்லமாக தள்ளி விட்டேன். அப்போ கூட வலை கொண்ட கையால் நான் மெல்லமாக தள்ளி விட்டேன். அப்போ கூட அது போகலை. நான் பயந்துட்டு என் தலை தெறிக்க கூந்தல் வந்து என் கருங்கூந்தல் அலைந்தோடி மேகங்களாக அந்த கூந்தல் பறக்குது. அந்த கொஞ்சமாக க பின்னாமல் கடன் ஜடைமுடியை கட்டியிருக்கிறாங்க. அது வந்து காற்றுல பறக்கிற அளவுக்கு பறந்தோடி வராங்க இவங்க. கால் பிடரிப்பட ஓடி வராங்க. வந்து என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக, மேகங்கள் போய் எட்டுற அளவுக்கு என் முடி பறக்குது. அப்படி நான் பயந்தோடி வர்றேன். உன்னிடம் உண்மை கூற, நான் உன்னக்கிட்ட சொல்லலான்னு வந்தால் நீ பாட்டுக்கு இப்படி கோச்சு நிற்கிறியே அப்படின்னு அவங்க பாடுறாங்க. ரொம்ப அழகு அது. பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக ஓட, என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக, நான் விரைந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி நிதானமா, என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக, நான் விரைந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற சொல்லிட்டு, நீ இல்லாமல் யாரோட உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்னு பாடுறாங்க. சரின்னு அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு திருப்பி என்ன சமாதானம் சொல்கிறாருன்னா, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகனே உனக்காக ஓடோடி வந்தேன், அதை தானே நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பாடி அந்த பாடல் முடியுது. ஒன்றிலிருந்து ஒன்று மிக அழகாக ஒரு பாடல்ல இருந்து ஏற்கனவே இருக்கிற இலக்கியத்தில் இருக்கிற ஒரு பாடல்ல இருந்து முற்றிலும் புதியான ஒரு காட்சியை உருவாக்கி அந்த காட்சிக்கு அதே வரிகள் அதே கருத்தை வேறு வழி வரிகளில் சொல்லும் கவியரசனோட ஒரு அழகான ஒரு கவித்திறமை. என்னென்ன சொல்கிறது, இந்த பாடல் வந்து வேதா மிக அழகாக இசையமைச்சிருப்பார். டி எம் சௌந்தரராஜன், பி சுசீலா அவர்களும் ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. மிக அழகான பாடல், கேளுங்க. நன்றி, வணக்கம்.